தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் வெண்ணுரானாய் போற்றி, அரகநம சிவபார்வதிபதியே நமஸ்தே. அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் முருகநகர வெற்றி விநாயகப் பெருமான் திருவருளால் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். ஒவ்வொரு வருடமும் மூலிகையிலான சிவபெருமானுடைய ஒரு மூலிகை பிரசாதம் வழங்கப்படும். இந்த வருடம் சிவபெருமான் ஒரு பிரமாண்டமான செய்த முறையினாலே தனிய மூலவருக்கு 5 மூலிகைகளால் அபிஷேகம் செய்து அதை எடுத்து பவுடர் பண்ணி மாத்திரைகளால் தயார் பண்ணியிருக்கிறோம். அதாவது வில்வம், நாவல், நெல்லி, கடுக்காய் இது போன்ற ஒரு பஞ்ச மூலிகையை கொண்டு தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். இதை சாப்பிடுவதாலே உங்களுக்கு பல வியாதிகள் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும் என்ற உண்மை. இந்த பஞ்ச மூலிகையை சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி பல வியாதிகள் வராமல் காக்கும். மேலும் பிரஷர், சுகர் மற்றும் பசியின்மை மற்றும் உடலில் பல பிரச்சனைகள் எல்லாம் குறைக்க இது உதவும். இந்த மூலிகையை சாப்பிட்டு தொடர்ந்து நீங்கள் ஒரு 48 நாள் சாப்பிட்டு வந்தால் உடலில் நல்ல எதிர்ப்பு சக்தி உண்டாகி பல வியாதிகள் குறைய வாய்ப்பு இருக்குது என்பது உண்மை. அதாவது என்னதான் உங்களுக்கு இந்த நவீனமான விஞ்ஞான யுகத்திலே எவ்வளவு விஞ்ஞானமான வைத்திய முறைகள் இருந்தாலும் இந்த வரும் நோயை தடுக்க முடியாது. உதாரணமாக கொரோனா எடுத்துக்கோங்க, டெங்கி எடுத்துக்கோங்க, இன்னும் முழு எத்தனையோ வழியாக வந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் வந்து கொண்டே இருக்கும். சொல்லப்போனால் இந்த கொரோனாவுக்கு சந்திரனுக்கு போகலாம், இந்திரனுக்கு போகலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த கொரோனா ஒழிக்க முடியலையே. லட்சக்கணக்கான மக்கள் இதனால் உங்களுக்கு உயிர் தியாகம் பண்ணார்கள். காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிக குறைவு. காரணம் நவீன கால உணவு பழக்க வழக்கங்கள், நவீன கால எண்ணங்கள், நவீன கால தொழில்நுட்பங்கள், இதெல்லாம் மனிதனை ரொம்ப நோயற்றவனாக இருக்க முடிவதில்லை. அதாவது பழைய அன்றும் இன்றும் என்று சொல்லப்போனால் ஒரு 50 வருடங்கள் பின்னோக்கி என்று பார்த்தால் அனைவரும் ஆரோக்கியமாக இருந்தார்கள், அனைவரும் சுகாதாரமாக இருந்தார்கள். அப்போ இந்த வியாதிகள் கிடையாது. என்னுடைய அனுபவத்திலே நான் சின்ன வயசா இருக்கும்போது இந்த எந்த வியாதியுமே கிடையாது. கிராமங்களிலே சாதாரணமாக ஒரு பழைய சோத்தை போட்டுட்டு போய் உழவுல வேலை செய்தாங்க, நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. பொழுதுக்கும் காட்டில் வேலை செய்து திரகாத்திரமா இருந்தாங்க, பலசாலியா இருந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆகுது, எல்லாம் ஒரு சிறிய நவீனமான உணவை சாப்பிட்டு உடம்பு மக்கள் அத்தனை பேரும் வியாதியா இருக்கிறாங்க. காரணம் உணவு பழக்க வழக்கங்கள். நீங்கள் மீண்டும் நீங்களும் உங்கள் சந்ததிகளும் உங்கள் வாரிசுகளும் ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்றால் பழையபடி நீங்கள் ஒரு மூலிகைகள் சாப்பிட வேண்டும், பழைய உணவு பழக்கங்களை சாப்பிட வேண்டும், பழைய உணவுகள் ராகி, கேழ்வரகு, சோளம் இந்த மாதிரி சாப்பிட வேண்டும். அப்போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு முன்னால் சென்று பார்த்தால் இந்த காய்கறியே இருக்காது, எதுவுமே இருக்காது, அசைவமும் அதிகமாக இருக்காது. கிராமங்கள் என்ன செய்வார்கள்? நான் கண்ட உண்மை இது. ஒரு மண் கலசத்திலேயே பழைய சோறு போட்டு போய் சாப்பிடுவாங்க. அது என்ன சக்திக்கிறது? சூரிய கிரகணத்தை ஆக்கப்பட்டு சூரிய கிரகணத்தில் மின்சாரம் தயாரிப்பு போல் உடம்பிலும் ஒரு எனர்ஜி உண்டாகும்.
இந்த காலத்தில் சூரியனை பார்ப்பதே இருக்குது. எல்லாம் ஏசி ரூம், நாம மட்டுமல்ல குழந்தைங்க ஏசி ரூம் இருக்கிறாங்க. அதான் என்ன ஆகு, அதுக்கு எதிர்ப்பு சக்தியே கிடையாது. தயவு செய்து நீங்க எல்லாமே குழந்தைகள் வளர்ப்பதையும் சரி நீங்களும் சரி முடிஞ்ச அளவு வெளியில காற்றோட்டம் கிடைக்க வேண்டும், சூரிய ஒளி பட வேண்டும். அப்போ வேலை செய்யும்போது பார்த்தா உடம்பு பூரா வேர்வை சொட்டு சொட்டா ஒழுகும். இன்னைக்கு அது யாரும் பார்க்கவே இல்லை. வேர்வைன்னு என்னன்னு தெரியாத குழந்தைகளுக்கு வேர்வைன்னு பொருளே தெரியாது. காரணம் யாருக்கும் தெரியுது இல்லை. காட்டு வேஷம் நீங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு அனுபவம் உண்டு. காட்டுல சுரந்து வேர்வை கொட்டிட்டே இருக்கு, நினச்சிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து உழைப்பு இருந்தாங்க. அதாவது தீய ஒரு ஒரு கழிவுப்பொருள் வெளியே வந்துட்டு இருந்தது, உடம்பு ஆரோக்கியம் பண்றது. இன்றைய சூழ்நிலையிலே அனைவரும் நோயாளிகள், அனைவரும் சிக்காளிகள். அதால் நம் வருமானத்தில் பாதிப்பதிலே வயதிருக்க போவதால நீ தயவு செய்து முடிஞ்ச அளவு ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்றால் இந்த மூலிகைகளையும் சாப்பிட்டு, பழைய பண்டைய தானியங்களை சாப்பிட்டு, மண்பானைகள் சாப்பிட்டு பழைய நிலைக்கு நீங்க வந்தால்தான் மீண்டும் நீங்களும் உங்கள் சந்தைகளும் நோயெல்லாம் இருக்க முடியும். அதனால மீண்டும் அதிகமாக நிறைய விரிவாக அடுத்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில உங்களுக்கு அன்றும் இன்றும் என்ற ஒரு சொற்பொழிவிலே அன்று எப்படி இருந்தது மக்கள், இன்று எப்படி மக்கள் இருக்கிறார்கள், மனநிலை எப்படி, உடல் எப்படி, ஆரோக்கியம் எப்படி, தொழில் எப்படி என்று அன்றும் இன்றும் என்ற ஒரு நிகழ்ச்சியிலே உங்களுக்கு தெளிவாக விளக்கிச் சொல்ல காத்திருக்கிறேன். நீங்கள் நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவரும் தவறாமல் இந்த மூலிகையை வாங்கி சாப்பிடலாம். மேலும் திருவள்ளுக்கு போதை கலந்து கொண்டு பகவான் அருளை பெற்று அனைவரும் நலமாக வாழ என்று அந்த ஆதிசிவனாகிய சிவபெருமானை வேண்டி வேண்டி நன்றி, வணக்கம்.